பண்றதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, பிராய்லரு இவருக்கு ரொம்ப பிடிக்குமாமா. ஒரு டைம் கூட செய்யல. சரி, இந்த டைம் பிராய்லர் எடுத்து போய் செய்யலாம். அண்ட் மைண்ட் அப்செட் ஆகி உங்களுக்கே தெரியும். இனிமேல் ஃப்ரீயாக இருக்கலாம், எதை பற்றி நினச்சி கவலைப்படக்கூடாது. சரி, நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கிறோம். அப்படியே சரி கோபி ஆற்றுக்கு போயிட்டு அப்படியே சாமியும் பார்த்துட்டு கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம்.
ஆமாங்க. ஆ தோரத்துல இன்னைக்கு இன்னைக்கு ஆமாங்க.
இன்னைக்கு சம்பவம் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு புகதல்ல பின்னாடி, அது ஆற சொல்கிறேன்னு தெரியும். சரி, யாரும் எல்லாரும் நல்லா இருங்க.
ஆமாங்க.
எங்களை பொறுத்தவரைக்கும் எல்லாரும் நல்லா இருங்க. பிராய்லர் என்ன ஒரு இரநூறுவாயா நீங்களும் எடுத்து செஞ்சு சாப்பிடுங்க சந்தோஷமா, சரிங்களா?
ம். ஆமாங்க.
எங்களால் முடிஞ்ச ஒரு நாள் கண்டிப்பாக மீட்டப் வச்சு எல்லாருமே ஒரு நாள் என்ஜாய் பண்ணுவோம்.
ஆமாங்க.
அது எங்களுடைய ஆசை, ரொம்ப நாள் ஆசை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் மீட்டப் வைப்போம். அந்த அன்னைக்கு கெடா விருந்துதான் பாருங்க கண்டிப்பாக.
ஆமாங்க.
அடுப்பு பற்ற வச்சாச்சு.
ஆமாங்க.
வெங்காயம் வரமிளகா
ஆமாங்க.
எப்பவும் போல எங்க வீட்டுல செய்யற மாதிரி தான், ஏதாவது வித்தியாசமா இங்க பாலத்துக்கு அடியில செய்யறோம்.
பாலத்துக்கு அடியே செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
இந்த அடுப்பு வாங்கினது சௌரியமா போச்சு. ஏங்க எங்க வேணா செஞ்சுக்கலாம்.
ஆமாங்க. ஆ. ஆ இல்லைங்க, இதுதான்.
அந்த தண்ணியெல்லாம் பாத்தீங்களா, நீர் ஊத்தி
ஆ. ஆ.
தண்ணி கடியில சமைக்கிறோம்.
ம்.
சமைக்கிற பாலத்துக்கு அடியில, பாலத்துக்கு மேல மேல பாலத்துக்கு மேல சமைச்சுக்கிறோம்.
பாலத்துக்கு அடி தண்ணிக்கு அடி இல்லைங்கிறாரு. இங்க பாருங்க, பாலத்துக்கு அடியே வந்து சமைச்சிட்டு நீங்க தான்.
இந்த இடத்த யாரு கண்டுபிடிச்சா? அந்த எனக்கு இந்த மாதிரி இடமெல்லாம் தெரியும்.
கத்தியில வச்சுக்கோங்க.
பாருங்க எப்படி கொதிக்குன்னு பாருங்க, இங்க பாருங்க. ஏ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க.
இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட், வரமிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
வர ம். சமைக்கிறதுக்கு முன்னாடியே வாசம் தள்ளுதுங்களே.
ஆஹ் செமையா இருக்கு போகுது இன்னைக்கு.
ஆ? மிளகா போதுங்களாங்க? ஏங்க தவ தவக்கால வருதுங்க, எட்டி வச்சிட போகுது.
ஐயோ, நீ ஃப்ரை ஆயிரும் அப்புறம். நல்லா ஜம்முன்னு இருக்கு, நீ பிடிக்கவே தேவையில்லையா இருக்குது.
வா. ஆ. ஆ.
கறி கொட்டினா தான் பிடிக்க வேணும்.
ஆமாங்க. வாங்க எல்லாரும் ஒரு டைம் வாங்க, சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஒரு நாள் வந்து விருந்து போட்டுடலாம்.
கண்டிப்பா வாங்க.
ஏங்க?
நேற்று கூட வீட்டுல துணியெல்லாம் எடுக்கும் போது சின்ன துண்டு, நல்ல வெள்ளை துண்டு இருந்தது.
ஆ.
கம்மி எடுத்து வச்சிருந்தா இன்னைக்கு ஆகுமா?
ஆமாங்க.
ஆமா, காரம் தொடச்சுக்கலாம்.
ம். என்னங்க கல்லணை வாங்குனீங்களா? அது கல்லணை தானுங்களா?
கல்லெண்ணெய் தான்.
எல்லாம் ரெடியா இருக்குங்க.
ம். வாங்க.
நீ கறி போட்டுக்கலாம்.
ஆ.
கீழே விழுந்துருச்சா?
ஆ பாதி ஏழு பரவாயில்ல விடுங்க.
சரி, மீன் சாப்பிடு.
ம்.
பரவாயில்ல பாருங்க, பத்துக்கு பதினாறு ஒரு ரூம் மாதிரியே இருக்கு அடியில.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கா?
வாங்க, நீங்களும் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயா இருக்கிற டைம்ல வந்து நீங்களும் போய் இந்த மாதிரி கறி வறுத்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
அது ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு உங்களுக்கு வந்து.
ஆ
வீட்டில் ஃப்ரீயா இருக்கிறதுக்கு இந்த ஃப்ரீ டைம்லலாம் இந்த மாதிரி ஃபேமிலியை கூட்டிகிட்டு போங்க.
ம் ம் கண்டிப்பா.
ஏங்க மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகும் உங்களுக்கு வந்து.
ம்
பொழுது போகிறதே தெரியாது உங்களுக்கு, அந்த மாதிரி இதுதான்.
உடனே கமெண்ட் வருது, உங்களுக்கு தான் வேற வேலை வெட்டி இல்லை, எங்களுக்கு மாதிரி இல்லை அப்படின்னு.
ஆ
ஃப்ரீ டைம்ல தான் போக சொன்னாங்க.
ஆமாங்க, ஃப்ரீ டைம்ல போங்க, வேலையை விட்டுட்டு நீங்க போக வேண்டாம். இங்க பாருங்க,
ம் கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலேயே வேகு.
ம் வந்து மசாலா பொடி கொட்டுறோம் பாருங்க. ஏங்க
ஆமாங்க, இது வந்து ஒரு கிலோ பாக்கெட் இருக்குங்களா?
ஆமாங்க,
ஆ, ஒரு கிலோ சிக்கனுக்கு.
ஒரு கிலோ ஒரு கிலோ கொட்டுறோங்களா?
ஆமா, இது ஒரு கிலோவுக்கு கொட்டுறது.
ஆ
முக்கால் கிலோங்கிறதுனால முக்கால் பாக்கெட் கொட்டிட்டேன்.
ஆ
சார் சிக்கன் மசாலா மசாலா தான்ப்பா.
ம் வாசம் தள்ளுதுங்க.
மனம் அது சக்தி மசாலா வேற லெவல்.
ம் இன்னைக்கு நான் இதனாலேயே காலையில் சாப்பிடாதே வந்துட்டேங்க.
அடுத்த டைம் வரும்போதுங்க. ஏங்க வீட்டுல தோசை சாப்பிட்டீங்களாங்க?
ஆமா, அதனாலதான் நான் அளவா தானே சாப்பிட்டேங்க, ரெண்டு தானே சாப்பிட்டேங்க.
ஆமா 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 ஆமா. ஆ ஆமா, சாப்பாடு இல்லை.
இதுல ஒன்னே ஒன்று தாங்க குறை, சாப்பாடு ஒன்று தான் இல்லை.
அது வாங்க போய் வாங்கிக்கலாங்க. ஒரு சாப்பாடு வாங்கிட்டு ரசம் மட்டும் ரெண்டு பொட்டணம் கொடுங்க அப்படின்னா அதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ
இவ்வளவு சாப்பாடு வைப்பாங்க, பண்ணிக்கலாமா? அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான்லாம் இது பிராய்லருக்கு தண்ணியே ஊற்ற மாட்டேன்.
ஆ நான் ஆகும். ஆ
மூடி வச்சுன்னா நல்லா வெந்துக்குங்க, இந்த நீராவிலேயே வெந்துக்கு, அது வேற லெவல் டேஸ்டா இருக்கு.
அதான் அதாங்க அதான் கலர் மாறிடுச்சு பாருங்க.
ம் மூடி வச்சிடலாமா?
ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு மூணு எதுல அதில் வெந்து போயிருங்க.
மூடி வைக்கலாமா? ஆ அதான் வேகாது, பானை மட்டை தானுங்க.
அது வேகாதுங்களா? ஆ
எப்படிங்க பார்க்கும்போது நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு பாருங்க.
பார்க்கும்போதே சூப்பரா இருக்கு.
ஆ
மக்களுக்கு அவங்க இப்போ போய் சிக்கன் எடுத்துருவாங்க வீடியோ பார்த்துட்டு. யோ வரும்போது அப்படியே ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து வா, இங்கெல்லாம் இவனுங்க வீடியோ போட்டு நீ கேட்டுங்க, நான் சொல்றேன்.
ஃபோன் பண்ணிடுறாங்க வீட்டுக்காருக்கு. ம்
அப்படியே ஃபோன் பண்ணி பாப்பாங்க தங்கச்சி இல்ல வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி, ஓ அப்படியே வரும்போது வர அரை கிலோ சிக்கன் எடுத்து வா, உனக்கு வேற வீடியோ போட்டு சாப்பிட்ற நம்ம தூண்டி விட்டானுங்க அப்படின்னு.
ஆ பாருங்க, அப்படியே பார்க்க பார்க்க.
சரி இங்கேயே உட்காந்துட்டு நான் போய் சாப்பாடு ரசம் மட்டும் வாங்கிட்டு வரேன்.
ம் ஆ நல்லா இருக்குங்க. டடடடடா.
இதுக்கு பேர் வந்து மிளகா கறி.
ஆ பாருங்க,
சிந்தாமணிங்கிற பேர்ல ஹோட்டல்ல ஒன்று கொடுத்தானுங்களே, சாப்பிட்டோம்லங்க, வாயில வைக்க முடிஞ்சுதா?
அதான் பாருங்க, அங்கதாங்க.
நீங்க இதை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குங்க,
ம்
வேற லெவல் இருக்கு.
ம் வேற லெவல்ல இருக்குங்க. இங்க பாருங்க, கையில கரண்டி எடுத்து கொட்டும் போதே அவ்வளோ இதுனா.
ம் ஆ ஷார்ட்ஸ் எடுக்கணும் எடுப்போம் ஷார்ட்ஸ்.
ஏங்க கரண்டி கரண்டி எடுத்து நீங்க கிண்டும் போதே எனக்கு உள்ளுக்குள்ள இறங்கிருச்சு.
ம் ம் சூப்பராக இருக்குங்க.
சூப்பரா இருக்குங்க, சரியான ஹைலைட்டு. இங்க பாருங்க.
இந்த மாதிரி சிந்தாமணி சாப்பிட்டுருக்கீங்களா?
ம் சாப்பிட்டதே இல்லைங்க.
எங்க துணி இந்த நடுக்காட்டுக்குள்ள எதுக்கு என்ன ஸ்பீடாக போறாரு?
சூ
ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஒரிஜினல் சிந்தாமணி செஞ்சு தரேன் பாருங்க.
ம்
அது மசாலா ஓடாமல் செய்வோம். வெறும் வரமிளகா, சின்ன வெங்காயம், உப்பு, எண்ணெய், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிடலாம்.
ஆ சூப்பராக இருக்குங்க.
வாங்க சாப்பிடலாம்.
ம்
வாங்க. இன்னும் நீங்கள் நாலஞ்சு பேர் வந்துருக்கலாம், இன்னும் நிறையா இருக்கு.
சரக்கெல்லாம் அடிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க,
என்ன சமையலுக்கு சரக்கு அடிக்கிறேன்றாதீங்க.
பார்த்துக்குங்க.
எதுவும் சாப்பாடு மட்டும்தான் வறுத்துட்டோம்.
ம்
கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன் சாப்பாடு மட்டும்.
சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். Okay friends, bye.
Okay friends. எவ்வளோ.